அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இதெல்லாம் நிலையற்றது அப்படின்னு நினைக்கிறார். இந்த அது என்ன நல்லா சொல்வார் சேக்கிழார் பெருமான். அதை சொல்லுகின்ற பொழுது, இந்த அரச மூலமாக வரக்கூடியதும் சரி, மற்ற எல்லாமே வந்து உறுதியற்ற பொருள் அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறார். உலகின் இயல்பும் அரசு இயல்பும் உறுதி அல்ல என உணர்வார். புலரி எழுந்து புனல் மூழ்கி புனித வெந்நீற்றினுள் மூழ்கி நிலவும் நந்தவனப்படிகள் நீடு செய்து மலரும் முகையும் கொணர்ந்து திருமாலை சாத்த மகிழ்ந்து அமைத்து என்று சொல்லி, அப்படி இதெல்லாம் வந்து ஒரு நிலையற்ற பொருள். அரச உயல்வு உலகின் இயல்பும் அரசு இயல்பும் உறுதி அல்ல என உணர்வார் அப்படின்னு. இது எந்த வயசுல அவர் சின்ன வயசுலேயே உணர்ந்திருக்கிறார். யார்? சேரமான் பெருமான் நாயனார். அரச பதவியாக இருந்தாலும் கூட இது ஒன்றும் நிலையான பதவி அல்ல என்று சொல்லி நினைக்கிறார். அதற்கு பிறகுதான் அவர் வந்து அதாவது அவரும் இதே மாதிரி உணர்றார். என்ன அப்படின்னா, பெருமானுடைய தூக்கிய திருவடி தான் என்று சொல்லி அதை உணர்றார். நீடுமுரிமை பேரரசால் நீடுமுரிமை பேரரசால் நிகழும் பயனும் நிறை தவமும் தேடும் பொருளும் தேடும் பொருளும் பெரும் துணையும் தில்லை சிற்றம்பலத்துள் ஆடும் கழலே எனத் தெளிந்த அறிவால் எடுத்த திருப்பாதம் கூடும் அன்பின் அர்ச்சனை மேற்கொண்டார் சேரர்குல பெருமாள் என்று சொல்லி என்ன சொல்றாருன்னா, நீடுமுரிமை பேரரசால் நிகழும் பயனும், இந்த அரசன் மூலமாக வரக்கூடிய பயன், அதே மாதிரி நிறை தவம், இது எல்லாமே வந்து தேடும் பொருள், நம்ம வாழ்க்கையில தேடக்கூடிய பொருள் எல்லாமே வந்து பெரும் துணையும் தில்லை சிற்றம்பலத்தில் ஆடும் கழலே, இது எல்லாமே என்னன்னா பெருமானுடைய அந்த ஆடிய தூக்கிய திருவடி. இவர் எப்படி அழகில் கலையின் பொருட்கு எல்லை ஆடும் கழலேன்னு இங்க சொல்றாரு. அங்க என்ன சொல்றாரு? தில்லை சிற்றம்பலத்தில் ஆடும் கழலே என தேடும் பொருளும் பெரும் துணையும் தில்லை சிற்றம்பலத்தில் ஆடும் கழலே என்று சொல்லி அவர் அதை அறிந்தது. அதற்கு பிறகுதான் பெருமானுடைய